தமிழகத்தின் திருவண்ணாமலை கண்ணகிபுரம் அகதிகள் முகாமில் வசித்து வந்த நிலையில் இலங்கை திரும்பிய அகதி ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஈழாலையை சேர்ந்த 75 வயதான சின்னையா சிவலோகநாதன் என்ற அகதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட அகதி நேற்று மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதுடன் அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் அகதி சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகிய ஜனாதிபதி சட்டத்தரணி MA. Sumanthiran இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
இது மிக மோசமான ஒரு செயற்பாடு. இதை நாங்கள் கண்டித்திருக்கிறோம். இது சம்பந்தமாக அரசாங்கத்திலிருந்தே நாங்கள் கேள்விகளை எழுப்பியிருக்கிறோம். ஏனென்றால் இந்தியாவிலே 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள், எங்களுடைய மக்கள் அகதிகளாக பல தசாப்தங்களாக வாழ்ந்து வந்திருப்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இப்பொழுதும் 10,000க்கு மேற்பட்டவர்கள் அப்படியாக சுயமாக நாடு திரும்புவதற்கு தங்களுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த முகாம்களிலே வசிக்கிறவர்கள் அல்லது அகதிகளாக இந்தியாவிலே வாழ்கிறவர்கள் அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகருடைய சான்றிதழை பெற்றவர். அகதிகள் சம்பந்தமான சமவாயத்துக்கு இலங்கையும் ஒரு கையொப்பமிட்ட நாடாக இருக்கிற காரணத்தினாலே அப்படி வருகிறவர்களை நாங்கள் பராமரிக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. இலங்கை அரசாங்கம் அதனை செய்கிறது. அதே போலதான் இலங்கையிலே இருந்தும் வெளியேறி வேறு நாட்டுக்கு செல்லுகிறவர்கள் அந்தந்த நாடுகளிலே அகதிகளாக இருக்கிற போது அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர் ஸ்தானிகருடைய சான்றிதழை அவர்கள் பெற்றவுடனே அவர்கள் அந்த சொந்த நாட்டிலிருந்து எப்படியாக வெளியேறினார்கள் என்ற கேள்விக்கு அதுக்கு பிறகு இடமில்லை. அது ஒரு குற்றச் செயலாக கருதப்பட முடியாது. அவர்கள் எந்த வேளையிலேயும் தங்களுடைய சொந்த நாட்டுக்கு சுய விருப்பின்படி திரும்புவதற்கு உரித்துடையவர்கள். அது சர்வதேச சட்டத்திலே இருக்கிற ஒரு ஏற்பாடு. குறித்த முதியவர் தன்னுடைய முதிய வயதிலே தான் வந்து தன்னுடைய குடும்பத்தாரோடு செலவிட வேண்டும் என்று விண்ணப்பித்து அதற்கு ஐக்கிய நாடுகள் அகதிகளுக்கான உயர்ஸ்தானியர் அனுமதி கொடுத்து இந்தியாவிலே அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்து எடுக்க வேண்டிய சான்றிதழ்கள் அனைத்தும் எடுத்து அதற்கு பிறகு இலங்கையின் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் கொடுத்த பிரயாண கடவுச்சீட்டு அவருக்கு இந்தியாவிலே வைத்து இலங்கை உயர்ஸ்தானியம் கையளித்திருக்கிறது. அதை வைத்துத்தான் அவர் நாட்டுக்கு திரும்பினார். அவருடைய விமான செலவு கூட அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகம் தான் செலுத்தி இருக்கிறது. அப்படியாக வந்த ஒருவரை பலாலி விமானத்திலே வைத்து குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் கைது செய்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே கையளித்ததன் காரணமாகத்தான் இந்த பிரச்சனை எழுந்திருக்கிறது.
இந்த சம்பவம் தொடர்பில் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
இந்த சம்பவம் சட்டபூர்வமற்ற துறைமுகம் ஒன்றின் வழியாக இடம்பெயர்ந்த மக்களுக்கு தானாகவே பயன்படுத்தப்படும் சட்டத்தின் மூலம் ஏற்பட்டது. போருக்கு பின்னர் சம்பந்தப்பட்டவர்கள் இது தொடர்பில் செயல்பட்டிருந்தால் இந்த சட்டத்தை எளிதாக மாற்றியிருக்கலாம். அமைச்சர் ஆனந்த விஜயபாலுடன் நான் பேசினேன். அவர் கொள்கையை மாற்ற உடனடி நடவடிக்கை எடுப்பார். இது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல, இது நாட்டில் காணப்படும் பழைய சட்டத்தின் பயன்பாடாகும். நானும் அமைச்சர் சந்திரசேகரவும் இந்தியாவில் உள்ள அந்த அகதி முகாமுக்கு சென்று 2008ஆம் ஆண்டில் அந்த அகதி முகாமில் இருந்த 28,500 இலங்கை மக்களுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை இயற்ற முன்னோடியாக இருந்தோம்.
மேற்கோள் முடிவு. இதேவேளை வெளிவிவகார பிரதியமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திரா இன்று பிற்பகல் ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த விடயத்தில் உண்மையாக இந்த கைதானது குடிவரவு குடியகல்வு சட்டத்திட்டத்திற்கு அமைவாகத்தான் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் இலங்கையிலிருந்து வெளிநாடு ஒன்றிற்கு அகதியாக சென்று மீண்டும் இந்த நாட்டிற்கு வந்த முதலாவது நபர் இந்த நபர் அல்ல. ஆகவே இதில் இந்த விடயம் தொடர்பாக சில தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள் இங்கு காணப்படுகின்றன. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக அரசாங்கம் ஒரு மிகவும் கரிசனையுடன் மிகவும் ஒரு ஒரு மும்முரமாக நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். இன்னும் நாங்கள் சில இடங்களில் நாங்கள் பார்த்திருந்தோம், சில அரசியல் தலைமைகள் இந்த நாட்டிற்குள் அகதிகளாக சென்றவர்கள் மீண்டும் வருவதை தடுப்பதற்காக சில பல நடவடிக்கைகளை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் என்ற விடயத்திலே அவர்கள் பேசி வருகின்றார்கள். குறிப்பாக இந்த கைதின் மூலமாக சிலரை பயமுறுத்தும் எண்ணங்கள் இருக்கலாம் என்ற விடயம் தொடர்பாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் எந்த வகையிலும் அரசாங்கம் என்ற ரீதியிலே எங்களுக்கு அவ்வாறான தேவை இருக்கவில்லை. குறிப்பாக நாங்கள் நம்புகின்றோம், ஏனைய ஒரு சில தினங்களுக்குள் அண்மையில் கைது செய்யப்பட்ட இந்த நபர் விடுதலை ஆகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இனிவரும் காலங்களில் இவ்வாறான நபர்கள் இந்த நாட்டிற்குள் அழைத்து வரப்படும் பட்சத்திலே அதற்கான ஒரு சரியான பொறிமுறை ஒன்றினையும் நாங்கள் உருவாக்கிக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் தற்பொழுது கிட்டிருக்கிறதாகவே இந்த விடயத்திலே எந்த வகையிலும் அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக பாவிக்காமல் இந்த விடயத்திலே அனைவரும் ஒன்றாக நாங்கள் கைகோர்த்து பயணிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது என்று நான் குறிப்பிடுகிறேன்.